mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உடன்பிறப்பு. ஒரு காலத்துல ரங்காபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமாராவ் குடும்பம் இருந்துச்சு. அவர் குடும்பத்துல அவருடைய மனைவியான சூரியகாந்தம், பெரிய புள்ள ராஜேஷ், பெரிய மருமக கோமலி, சின்ன புள்ள நரேஷ், சின்ன மருமக சாந்தினி இருந்தாங்க. ராமாராவுக்கு அதிகமா வயல் இருக்கிறதுனால அவங்க விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ராஜேஷ் அவங்க அப்பாவுக்கு உதவியா இருந்தான். ஆனா நரேஷ் மட்டும் ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். எத்தனை நாளுடா எந்த வேலை வெட்டிக்கு போகாம இப்படியே இருப்ப?
பார்த்துக்கிட்டே இருமா, நான் சீக்கிரமே நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன்.
ஆ பாக்குற பாக்குறேன், சும்மா வெட்டியா சுத்திக்கிட்டு இருக்க. பொண்டாட்டி புள்ளைங்க இருக்காங்கன்ற நினைப்பு இருக்கா உனக்கு? நாங்க இருக்கிறதுனால சரியா போச்சு. எங்க பணத்துல நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். தனியா போய் வாழ்ந்ததானே தெரியும். பொண்டாட்டி பிள்ளைங்கள பாத்துக்கிறதுக்கு சம்பாதிச்சு தானே ஆகணும்.
சும்மா இரு காந்தம், எப்போ பார்த்தாலும் அவனை எதனா சொல்லி திட்டிக்கிட்டே இருக்க. அவன் என்ன சும்மாவா இருக்கான்? வியாபாரத்துக்கு தானே யோசிக்கிறான். சொல்லுங்கப்பா அம்மா கிட்ட, நம்ம கிட்ட இருக்கிற வயலை கொஞ்சம் விற்று எனக்கு பணம் கொடுங்க, நான் எதனா வியாபாரம் ஆரம்பிச்சுக்கிறேன். டேய், என்ன ஆனாலும் சரி, என் வயலை மட்டும் விற்க மாட்டேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது மட்டும் நடக்காது. எதையுமே விற்கிறது சுலபம், வாங்குறது கஷ்டம். உனக்கு வியாபாரம் ஆரம்பிக்க பணம் தானே வேணும். நான் பேசாம எங்கேயாவது கடன் வாங்கி கொடுக்கறேன், அதையாவது பண்ணுங்கப்பா.
உங்க அப்பாவும் உங்க அண்ணனும் இருக்கிறதுனால எல்லாத்துலயும் நீ தப்பிச்சுக்கிற. இல்லைன்னா உன்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? இவங்க எல்லாரும் உனக்கு எல்லா வகையிலையும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்ல உன் வாழ்க்கை என்னைக்கோ வீணா போயிருக்கும். அதை கேட்ட நரேஷ் கோவமா வெளியில போயிட்டான்.
என்னாச்சுமா, தம்பி எதுக்கு இவ்வளோ கோவமா போய்கிட்டு இருக்கான்?
சூரியகாந்தம் நடந்தது எல்லாத்தையுமே ராஜேஷ் கிட்ட சொன்னாங்க.
இவ்வளோ தானே, இதுக்கு எதுக்குமா நீங்கள் கோவப்படுறீங்க? அவன் சின்ன பையன்ல.
ஆமா ஆமா, இப்பதான் பிறந்த பச்சை குழந்தை இல்ல, உன்னாலையும் உங்க அப்பாவாலையும் தான் அவன் இந்த மாதிரி ரொம்ப திமிரு பிடிச்சவனா மாறி இருக்கான்.
அவன் ஏதோ வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாம்மா. ஆனால் வியாபாரம் ஆரம்பிக்க முதலீடு வேணும் இல்லையா? முதலீடு இல்லாமல் அவன் மட்டும் எப்படி வியாபாரம் ஆரம்பிப்பான்?
ஏதோ ஒண்ணு பண்ணி தொலைங்க, ஆனா அவன் மாறியே ஆகணும். இப்படி வேலை வெட்டி இல்லாம சும்மா சுத்திக்கிட்டு இருக்க கூடாது அப்படி சொல்லி சூரியகாந்தா சமையலறைக்கு எழுந்திருச்சு போயிட்டாங்க. ராஜேஷும் ராமாராவும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சில நாட்கள் போச்சு. ராமாராவ் உடம்பு முடியாம இறந்து போயிட்டாரு. அதனால ராஜேஷ் குடும்ப பொறுப்பை ஏத்துக்கிட்டான். டேய் சின்னவனே, இப்போ அது ஏதாவது வேலையை பாருடா. பாவம் உங்க அண்ணன் தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்டா. பாவம் அவன் வெயில எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பாக்குறான்னு தெரியுமா?
உனக்கு எப்பவுமே பெரிய புள்ள மேலே தானம்மா பாசம். நீ என்னை பார்த்து என்ன சொல்ல வர? நான் சும்மா வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு தானே?
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? நீயும் அண்ணனும் எனக்கு ரெண்டு கண்ணுங்க மாதிரி தான். யாரும் குறைஞ்சவங்களும் இல்ல, யாரும் மேலையும் இல்ல. அப்ப சாந்தினி அவளுடைய மனசுக்குள்ள, இதுதான் சரியான வாய்ப்பு. எப்படியாவது வயலை வித்து அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நான் குடும்பத்தோட போய் பட்டணத்துல ஏதாவது வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். இப்பவே ஏதாவது கலகத்தை மூட்டி இந்த குடும்பத்திலிருந்து என் புருஷனை பிரிச்சாகணும். அப்படி ஒரு நாள் சாந்தினி நரேஷ் கிட்ட இப்படி சொன்னா, என்னங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னது?
உங்க அப்பா இறந்த நாள்ல இருந்து இந்த குடும்பத்துல நமக்கு எந்த மதிப்பும் இல்ல. பிள்ளைங்கள பத்தியும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
நானும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
பாக்குறது மட்டும் இல்ல, ஏதாவது பண்ணி சொத்தை போய் பிரிக்க சொல்லுங்க.
அதான் நானும் யோசிக்கிறேன் என்ன பண்ணுறதுன்னு.
யோசிக்க என்ன இருக்கு, போய் உங்க சொத்தை கேளுங்க, அவ்வளவுதான்.
சரி.
அடுத்த நாள் காலையில நரேஷ் ராஜேஷ் கிட்ட இப்படி கேட்டான்.
அண்ணா, நம்ம வயலை விற்றுட்டு நம்ம எதனா வியாபாரம் ஆரம்பிக்கலாமா? யோசனை நல்லா தாண்டா இருக்கு. ஆனால் எனக்கு தான் வயலை விற்க மனசு இல்லை. அப்பா எப்பவுமே வயலை விற்கக்கூடாதுன்னு சொல்லுவார். இந்த வயலை நம்பி தான் இத்தனை வருஷமாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இன்னொரு தடவை இந்த வயலை விற்கிறத பற்றியெல்லாம் பேசாத. அப்படின்னா என்னோட பங்கை எனக்கு கொடுத்துடு. உன்னோட பங்குல அப்பா ஆசைப்படி நீ விவசாயம் பண்ணிக்கோ. இனி ஒரு நொடி கூட நானும் சாந்தினியும் இங்கே இருக்கணும்னு நினைக்கல. என் பங்கை எனக்கு கொடுத்துடு.
உனக்கு என்ன பைத்தியமாடா? என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதா பேசுறியா?
இனி இந்த வீட்டில் இருந்தேன்னா எனக்கு பைத்தியம்தான் பிடிக்கும். என் சொந்த காலில் நான் வாழணும்னு நினைக்கிறேன். நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் எங்கள் பங்கை எங்களுக்கு கொடுங்க. எதனா வியாபாரம் ஆரம்பித்து பொழைச்சிக்கிறோம்.
நரேஷ், நம்மளுடையது கூட்டு குடும்பம். மாமா இறந்ததுக்கு அப்புறமா இந்த குடும்பம் பிரிஞ்சு போச்சுன்னு நாலு பேரு நாலு விதமா பேசிப்பாங்க.
அவங்கள பற்றி எனக்கு என்ன அண்ணி, அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அவங்க பேசுறதால நான் வாழாமல் இருக்க முடியுமா?
சரி, அப்ப என் நகைகளை நான் கொடுக்கறேன், அதை வித்து வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கோ. ஆனா வயலை விற்க மட்டும் சொல்லாத. என்னக்கா சொல்ல வர? நீ சொல்றத பார்த்தா எனக்கு நகையை கொடுக்க மனசுலன்னு அர்த்தமா? என்னோட நகையை வித்தாலும் அவர் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த பணம் சரிப்பட்டு வராது. அதனாலதான் வயலை வித்து வர பணத்துல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
சரிடா, நீ போகணும்னு நினச்சிட்ட. உன்னை நான் தடுக்கலை. நீ வியாபாரம் ஆரம்பிச்சுக்கோ. உன் வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனால் உன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, இங்கே உனக்காக ஒரு அண்ணன் இருக்கான்றத மட்டும் நீ என்றைக்குமே மறக்கக்கூடாது, சரியா? சரிண்ணே, என் பங்கை விற்று எனக்கு பணம் கொடுத்தா நான் போயிடுவேன்.
அப்படி நரேஷ் குடும்பத்தை கூட்டிக்கிட்டு பட்டணத்துக்கு போயிட்டான். அங்க அவன் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சான். கொஞ்ச நாள் அந்த வியாபாரமும் நல்லபடியா நடந்துச்சு. ஒரு நாள் நரேஷோட நண்பனான கிஷோர் அவனை பார்க்க வந்தான்.
என்னடா, வியாபாரம் ஆரம்பித்த நாள்ல இருந்து நல்லா சம்பாதிக்கிற போல. ஆமாண்டா, இதில் நான் சக்ஸஸ் ஆயிட்டேன். இதையே சக்ஸஸ்ன்னு சொல்வியா? அங்கே பக்கத்து கடைக்காரனை பாரு, எவ்வளோ ஏமாத்து வேலை பார்த்து எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கான்னு. என்னடா சொல்கிற? ஆமாண்டா, ஜனங்களை ஏமாத்தினாதான் நீ மேலே மேலே வளர முடியும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? உன்னோட ஹோட்டலில் சமைக்கிற சாப்பாடு எல்லாத்துலேயுமே கெமிக்கலை மிக்ஸ் பண்ணு. சாப்பாட்டில் சுண்ணாம்பு கலந்து பாரு, அப்போ சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை உன் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டவங்க மறுபடியும் மறுபடியும் இங்கே தான் வருவாங்க.
ஆனா அப்படி பண்றதெல்லாம் தப்பு இல்லையாடா? இதில் என்னடா தப்பு இருக்கு? நாம ஏமாத்துறது நம்ம திறமை, ஜனங்க ஏமாறுறது அவங்க முட்டாள்தனம். நீ சொல்றது உண்மைதான்டா, அப்படியே செய்கிறேன்.
அப்படி கிஷோர் சொன்னதை கேட்டு நரேஷ் சமைக்கிற சாப்பாட்டுல கெமிக்கல் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சான். வியாபாரமும் ரொம்ப நல்லபடியா தான் நடந்தது. லாபமும் நிறையவே வந்துச்சு. அவன் கெட்ட பழக்கத்துக்கு அடிமையானா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிட்டில விற்கிற சாப்பாடு எல்லாமே தரமா இருக்கான்னு செக் பண்றதுக்காக அரசாங்கம் சில அதிகாரிகளை அனுப்பி வச்சுது. அவங்க நரேஷோட ஹோட்டலுக்கு வந்து அங்க ஃபுட் செக் பண்ணப்போ அதுல நிறைய கெமிக்கல் மிக்ஸ் ஆயிருக்கிறது தெரிய வந்துச்சு. அது ஜனங்களோட ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லைன்னு அவனுடைய கடையை மூடிட்டாங்க. அப்படி கடையை இழுத்து மூடினாங்க. அது மட்டும் இல்லாம அவனை ஜெயிலுக்கு கொண்டு போனாங்க. உடனே இது எல்லாத்தையும் சொல்றதுக்காக ஊருக்கு போய் சாந்தினி ராஜேஷ் கோமலி கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொன்னான். அன்னைக்கு நாங்க எடுத்த முடிவு தப்புதான். நீங்க சொன்னபடி கேட்டிருந்தா இன்னைக்கு எங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. நாங்க பண்ண தப்புக்கு தண்டனையா அனுபவிக்கிறோம். அவர் இப்போ ஜெயில இருக்காரு மாமா, உதவி பண்ணுங்க மாமா. ராஜேஷ் அதை கேட்டு ஜெயில இருக்கிற நரேஷை விடுதலை பண்ணி கூட்டிட்டு வந்தான். நரேஷ் ராஜேஷ் காலில் விழுந்தான்.
அண்ணே, என்னை மன்னிச்சிடுன்னு. உன் பேச்சை கேட்காம நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன். சேச்சா, என்னடா இது மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? மனுஷங்க நாம தப்பு பண்ணலன்னா வேற யாரு பண்ணுவாங்க? தப்பு பண்ணாலும் நாம தப்பு பண்ணிட்டோன்னு உணர்றது ரொம்ப முக்கியம். நீ இப்போ அதை உணர்ந்திருக்க. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் இங்கே ஒரு அண்ணன் இருக்கிறத மறக்காதன்னு. இனிமேலாவது கஷ்டப்பட்டு உழைக்க கற்றுக்கோடா. கஷ்டப்பட்டு உழைச்சாதான் வெற்றி நம்மளை தேடி வரும். வெற்றி நமக்கு சுலபமாக வந்துச்சுன்னா அதோட அருமை நமக்கு தெரியாது. அதோட தவறான வழியில அது நம்மளை கூட்டிட்டு போகும். நாம கஷ்டப்பட்டு உழைக்காத எதுவுமே நம்ம கூட தங்கவே தங்காதுடா. ஆனால் கஷ்டப்பட்டு உழைச்சோம்னா அது எப்பவுமே நம்ம கூட தான் இருக்கும். நீ கஷ்டப்பட்டு உழைச்சின்னா சின்னதோ பெருசோ எப்படியும் ஏதோ ஒரு வெற்றியை நீ கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கையில அடைஞ்சே தான் தீருவ. நீ சொல்றது உண்மைதானே. இனிமே நான் உன் கூடவே விவசாயம் செய்கிறேன். எல்லாரும் வாழ்க்கையில ஏதோ ஒரு சமயத்துல ஒரு தவறை செய்வாங்க. நாம செஞ்சது தவறுன்னு எப்ப தெரிஞ்சுக்கிறோமோ அதுக்கப்புறம் அந்த தவறை செய்யாம வாழ்க்கைய நல்லபடி வாழ பார்க்கணும்.
அப்படி அன்னையில இருந்து அவங்க எல்லாரும் மறுபடியும் கூட்டு குடும்பமா வாழ ஆரம்பிச்சாங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் உடன்பிறப்புகள் அப்படின்னா இவங்கள மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். ஒரு நாள் சூரியகாந்தத்துக்கிட்ட ராமாராவ் இப்படி சொன்னாரு.
காந்தம், நம்ம சின்னவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்க்கணும். அந்த பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா இருக்கணும்.
ஆமாங்க, என் சின்ன புள்ள அழகா இருப்பான். வர மருமகளும் அழகாதான் இருக்கணும். எவ்வளவு அழகா இருந்து என்ன புண்ணியாத்த, நம்ம ஊர்ல ராத்திரி நேரத்துல எல்லார் முகமும் இருட்டாதானே தெரியும். அது கேட்டு ராமாராவ் சத்தமா சிரிச்சு,
உண்மைதாம்மா பெரிய மருமகளே, அதுலயும் உங்க மாமியாரோட முகம் இன்னும் பயங்கரமா தெரியும்.
என்ன சொன்னீங்க?
நான் ஒன்றும் சொல்லலை காந்தம். பயங்கரமாக இருந்தாலும் நீ அழகாக தான் இருப்பேன்னு நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள தப்பாக எடுத்துக்கிட்டு நீ கேள்வி கேட்குற. அதனால என்னால் முழுசா சொல்ல முடியல. இந்த ஊரில் உன்னை விட அழகா யார் இருக்காங்க?
நல்லாதான் பேச்ச மாத்துறீங்க. சரி, பேசுறதெல்லாம் இருக்கட்டும், சின்ன புள்ளைக்கு சீக்கிரமா பொண்ணு தேடுங்க, நம்ம கடமையும் முடிஞ்சிரும். இப்படி சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் தரகர் சூரியகாந்த வீட்டுக்கு வந்தாரு.
அம்மா காந்தாம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் சின்ன பிள்ளைக்கு ஒரு நல்ல சம்பந்தம் பார்த்துருக்கேன். பொண்ணு கூட பார்க்க ரொம்ப அழகாக இருப்பா.
அப்புறம் என்ன தரகரே, சீக்கிரமா பொண்ணு பாக்குறதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க. பொண்ணு வீட்லயும் போய் சொல்லிடுங்க, ஒரு நல்ல நாளா பார்த்து வரோன்னு. ஆமா தரகரே, நம்ம ஊரை பத்தி சொன்னீங்களா?
ஏம்மா சொல்லலை, எல்லாத்தையும் சொல்லிட்டேன். எங்கேயும் நடக்காத அதிசயம் எல்லாம் எங்கள் ஊரில் தான் நடக்குதுன்னு சொல்லிட்டேன். எனக்கு ஒன்று தான் இந்த ஊரில் புரியலை, ஏன் ராத்திரி ஆனாவே இந்த ஊரில் கரண்ட் இருக்க மாட்டேங்குது? கரண்ட்டை எப்படியாவது கொண்டு வந்தா கூட ராத்திரி ஆனா போயிடுதே. எது என்னமோ எப்படியோ இந்த ஊருக்குன்னு ஒரு பேர் இருக்கு. பக்கத்து ஊர்லலாம் அந்த பேர் ரொம்ப ஃபேமஸ் தெரியுமா?
என்ன பேரு தரகரே அந்த பேரு?
வேற என்னம்மா பேரு? வெளிச்சம் இல்லாத ஊரு தான்.
சரியா போச்சு, இந்த ஊருக்கு ஏத்த பேரு தான். அப்படி கொஞ்ச நாள்லயே சூரியகாந்தத்துடைய சின்ன புள்ளியான மோகனுக்கும் சாந்தினிக்கும் கல்யாணம் நடந்துச்சு. அம்மாடி கோமலி, சாந்தினி, சாயந்தர நேரம் ஆச்சு, சீக்கிரமா சமையல் வேலையை ஆரம்பிங்க. இருட்டாக ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் வெளிச்சம் இருக்காதுல்ல. இப்பவே சமையல் பண்ணிட்டா ராத்திரி சாப்பிடும்போது சூடா இருக்காதே. ஆறி போனா சாப்பாடு சாப்பிடுறது எனக்கு பிடிக்காத அத்தை. ஒண்ணு பண்ணு சாந்தினி. என்ன கோமலி அது? நாங்க இப்ப சமைச்சு அதை சாப்பிட்டுக்கிறோம். உனக்கு எப்ப சமைக்கணும்னு தோணுதோ அப்ப நீ சமைச்சுக்கோ. ஐயோ, எனக்கு சமைக்க வராதே, இப்பவே சமைச்சு சாப்பிடுறதே பெட்டர் தான். ஒரு நாள் ராத்திரி வீட்டு தோட்டத்துல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. கேட்டுச்சா? நம்ம தோட்டத்துல ஏதோ சத்தம் கேக்குதுங்க.
எனக்கு ஒன்றும் கேட்கல, என் தூக்கத்தை மட்டும் கெடுத்துடாத.
சரி, நீங்க படுத்துக்கோங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். சூரியகாந்தம் கையில ஒரு விளக்க எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு பின்னாடி போய் பார்த்து அங்க நின்னுக்கிட்டு இருந்த சாந்தினியை பார்த்து பயந்துட்டாங்க. அத்த, அத்த, என்னாச்சு? என்னை பார்த்து ஏன் அப்படி சத்தமா கத்துறீங்க? அடியே வீணா போனவளே, நீயா? நான் பேய் நினைச்சு பயந்து செத்தே போயிட்டேன். இவ்வளவு அழகான மருமகளை பேயின்னு சொல்றீங்க? முகத்துல என்ன பூசிக்கிட்டு இருக்க? ஓஹோ, இதுவா? இருட்டுல கூட முகம் பளிச்சுன்னு தெரியறதுக்கு ஒரு மேக்கப் ப்ராடக்ட ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண அத்த, அதை தான் பூசிக்கிட்டு இருக்கேன். பரவாயில்லையே, இருட்டுலயே நான் உங்களுக்கு நல்லா தான் தெரியறேன் போல. நீயும் உன்னோட அறிவும் ஏதோ நான் பார்த்ததுனால சரியா போச்சு. இதே மேக்கப்பை போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள போயிருந்தேனா பேயின்னு சொல்லி எல்லாரும் ஓட்ட மந்திரவாதியை கூட்டிட்டு வந்திருப்பாங்க. என்னவோ இந்த புள்ளைங்க. அட அத்தை, நீங்களும் இந்த மேக்கப் போட்டுக்கிறீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
இப்படி சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட,
ஏன் காந்தம், நம்ம ஊருக்கு நாம கரண்ட்டை கொண்டு வந்தாலும் கொஞ்ச நாள்ல இல்லாம போயிடுதே, அதுக்கு என்ன காரணம்னு நீ நினைக்கிற?
அதுதாங்க நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கும் தான் புரியல, யாராவது வேணும் வேணும்னு பண்றாங்களோ என்னவோ.
சரி சரி, இதெல்லாம் யாரு செய்கிறாங்கன்னு இந்த தடவை கண்டுபிடிப்போம். சரிப்பா, இன்னைக்கு நான் பட்டணத்துக்கு போய் நம்ம ஊருக்கு மறுபடியும் கரண்ட் வர ஏற்பாடு பண்ணுறேன்.
ம், கரண்ட் வந்தாலும் எப்படி கரண்ட் போகதா போகுது. இது யார் பண்றாங்கன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அப்ப இருக்கு அவங்களுக்கு. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. சாந்தினி ஏதோ வீணா போன ஒரு மேக்கப் ஆன்லைன்ல வாங்கினால அதை பூசிக்கிட்டு சாந்தினி ஊருக்குள்ள போக சொல்லலாம். யாராவது கரண்ட் கட் பண்ண வந்தாங்கன்னா சாந்தினியை பார்த்து அவங்க மயக்கம் போட்டு விழுந்துருவாங்கல்ல. அத்தை, நீங்க என்னோட மேக்கப்பை திட்டிக்கிட்டு இருக்கீங்க. இல்லையே, உன்னை பத்தி நான் பெருமையா தானே பேசிக்கிட்டு இருக்கேன், உன்னையும் உன் மேக்கப்பை பத்தியும். அந்த மேக்கப்பால தானே அத்தை இப்ப நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. அப்படி ராத்திரி நேரம் சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் நின்னு கரண்ட் சப்ளை ஆகுற இடத்துல ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க பீமையா அப்படிங்கிற ஒருத்த வந்து ஊருக்கு கரண்ட் சப்ளை ஆகக்கூடாதுன்னு ஒரு ஃபியூஸை எடுத்துக்கிட்டு போயிட்டான். அத கோமலி சாந்தினி பார்த்தாங்க. பாத்தியா சாந்தினி, இது எல்லாமே அந்த பீமையாவோட வேலைதான். ஆமா கோமலி, ஆனா அவன் எதுக்கு இப்படியெல்லாம் பண்றான் எனக்கும் தெரியலையே. இத எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். அப்படி சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் நடந்தது எல்லாத்தையுமே உடனே வீட்ல போய் விஷயத்த சொல்லிட்டாங்க.
கரண்ட்டு சப்ளையை எதுக்கு அவன் தடுக்கிறான்? அவனுக்கு என்ன பைத்தியமா?
நீங்க போய் அவனை என்னன்னு கேளுங்க.
சரி, நான் போய் கேட்டுட்டு வரேன்.
அப்படி ராமாராவ் பீமையாவை பார்க்க போனாரு.
என்ன பீமையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலைக்கு போயிட்டு வரேன். சரி, நம்ம ஊரில் கரண்ட் ஏன் இப்படி போய்கிட்டு இருக்கு? அதை எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குற? இந்த ஊர் என்ன துரதிர்ஷ்டம் பண்ணுச்சோ அதனால தான் கரண்ட்டு போட்டாலும் கூட போய்கிட்டே தான் இருக்கு. அதிகாரிங்களை திட்டியும் பிரயோஜனம் இல்லை. அப்படின்னா யாரோடது தப்புங்கிற? ஆ, அது எனக்கு என்ன தெரியும்? சரி சரி, நான் கிளம்புறேன்.
என்னங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க? அவன்கிட்ட காரணத்தை கேட்டீங்களா இல்லையா?
கேட்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் நான் கேட்கும்போது நான் தான் செஞ்சேங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா கொடுக்க என்கிட்ட ஆதாரம் இல்லையே. அதனால தான் அமைதியாக திரும்ப வந்துட்டேன்.
இப்ப என்ன பண்றது மாமா? நீங்க ரெண்டு பேரும் அந்த வீணா போன மேக்கப்பை போட்டுக்கிட்டீங்கன்னா பார்க்க அப்படியே பேய்ங்க மாதிரியே இருப்பீங்க. அதை போட்டுக்கிட்டு ராத்திரி நேரத்துல போய் பீமையாவை பயமுறுத்துங்க. அவனும் பயந்து போய் எதுக்கு பண்றான் அப்படிங்கிற உண்மைய சொல்லிடுவான். அப்படி ராத்திரி நேரம் கோமலி சாந்தினி ரெண்டு பேருமே பீமையாவோட வீட்டுக்கிட்ட போனாங்க. ஏதோ சத்தத்தை கேட்டு பீமையாவும் வெளியில வந்து பார்த்தான்.
யார் அது? யார் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறது?
நான் தான் பேய் பேசுறேன்.
பேயா?
ஏன் நம்ப மாட்டியா? இன்னும் பக்கத்துல வரவா அப்படின்னு கோமலி பீமையா பக்கத்துல வந்தா. பீமையா கோமலிய பார்த்ததும் சத்தமா கத்த ஆரம்பிச்சான். நீ என்ன தப்பு பண்றன்னு எனக்கு தெரியும். ஒழுங்கா நீ செய்யற தப்ப ஒத்துக்கோ. அப்ப வேணும்னா நான் உன்னை மன்னிச்சு விட்டுடுறேன்.
ஐயோ, இனிமே இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன். என்னை மன்னிச்சிடு பேய. நீ யார் முன்னாடி வந்து தப்பை ஒத்துக்க சொன்னாலும் நான் அவங்க முன்னாடி ஒத்துக்கிறேன்.
சரி, நாளைக்கு ராமாராவ் கிட்ட போய் தப்ப ஒத்துக்கோ. அடுத்த நாள் பீமையா ராமாராவ் வீட்டுக்கு போனான்.
ஆ ராமாராவ், நேற்று வந்து என்ன ஒரு கேள்வி கேட்டீங்களே. ஆமா, அதுக்கு பதில் சொல்லவா நீ வந்திருக்க? இந்த ஊர்ல கரண்ட் இல்லாம இருக்கிறதுக்கு நான் தான் காரணம். அப்படியா? எதுக்காக இப்படி பண்ற? அதுக்கு என்ன காரணம்? பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒன்றாவது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது விளக்கு வெளிச்சத்தில் படித்தா பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய ஆளாகிறத அப்புறம் பார்க்கலாம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு ஒரு புள்ள இருக்கான்ல, அவனை பெரிய ஆளாக்கணுங்கிறதுக்காகத்தான் கரண்ட் இல்லாம ஆக்கி விளக்கு வெளிச்சத்தில் அவனை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி அவன் படிச்சானா அவன் வாழ்க்கையில அப்துல் கலாம் மாதிரி வருவான்ல.
அட வீணா போனவனே, ஒரு காலத்துல கரண்ட் வசதி இல்ல, அப்ப விளக்கு வெளிச்சத்துல படிச்சு பெரிய ஆளானாங்க. அதுக்கு அர்த்தம் விளக்கு வெளிச்சத்துல படிச்சாதான் பெரிய ஆளாவாங்க அப்படின்றது கிடையாது. உன்னோட எண்ணத்தை பார்த்து சிரிக்கிறதா அழுவுறதானே தெரியல. இது பைத்தியக்காரத்தனமா முட்டாள்தனமா அப்படின்னு கூட புரியல. உனக்கு இப்படி தோணுனதுனால ஊருக்கே கரண்ட் இல்லாம ஆக்கிக்கிட்டு இருக்கியா? இப்படி பண்ணணும்னு உனக்கு ஏண்டா தோணுச்சு?
உன்ன மாதிரி இவனோ அதிபுத்திசாலியா இருக்கான் பாரு.
அதை கேட்டு கோமலி சாந்தினி ரெண்டு பேருமே சத்தமா சிரிச்சாங்க. கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா
நான் பண்ணது தப்பு தான், இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
அப்படின்னு பீமையா எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டான். அன்னையில இருந்து அந்த ஊர்ல கரண்ட் எதுவும் போகாம சந்தோஷமா தான் இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி. கோமலி, கொஞ்சம் டீ எடுத்துக்கிட்டு வாமா. நான் வேலையா இருக்கேன் அத்தை. சாந்தினி இருக்கால, அவளை கொண்டு வர சொல்லுங்க. சாந்தினி, கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா ஒரு டீ எடுத்துட்டு வாமா. வேலை வெட்டி எதுவும் இல்லாம நான் சும்மா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சிரிஷா, நீயாவது டீ எடுத்துட்டு வாமா. நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அத்தை. சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ள, பேருக்கு தான் மூணு மருமகளுங்க இருக்காங்க, ஒரு டீ கூட இவங்களால போட்டு தர முடியல, அப்படி என்னதான் பிஸியா இருக்காங்களோ, நீங்க என்ன தாண்டி பண்றீங்க அப்படின்னு சூரியகாந்தம் கோமலி கிட்ட போனாங்க. என்ன கோமலி இது, போன் பார்த்துக்கிட்டு ஏதோ பிஸியா இருக்கிற அப்படின்னு சொன்ன? ஒன்னும் இல்ல அத்தை, இப்போ இன்ஸ்டாகிராம்னு ஒண்ணு வந்திருக்குல்ல, அதுலதான் நம்ம பண்றது எல்லாத்தையும் வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகலான்னு பாக்குறேன். அதனாலதான் எல்லாத்தையுமே வீடியோவா எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரியா போச்சு, நீங்க பண்றதை என்னாலேயே பார்க்க முடியல, இப்போ இது ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே பார்க்க வைக்க போறீங்களா? சூரியகாந்தம் சாந்தினிய பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. அடி பாவி மகளே, என்னடி இப்படி இருக்க? இதுக்கு முன்னாடி நான் கிராமத்துல இருந்தேன், அதனால அங்க ட்ரெஸ் பண்ற மாதிரி இங்க ட்ரெஸ் பண்ணா எல்லாரும் உனக்கு ட்ரெஸ் பண்ண கூட வராதான்னு கிண்டல் பண்றாங்க. அதான் எல்லாரும் என்னை பார்த்து ஷாக் ஆகுற மாதிரி நான் ட்ரெஸ் பண்றதுக்கு கத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை பார்த்து ஷாக் ஆகுறது இல்ல, அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க போல, அப்படி இருக்கேனே, போய் கண்ணாடியில பாரு அப்படின்னு சூரியகாந்தம் மூணாவது மருமக கிட்ட போனாங்க. ஏமா சிரிஷா, நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவா அத்தை, மாடர்ன் சமையல் எப்படி பண்றதுன்னு யூடியூப்ல பார்த்து கத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்களோட அறிவும் சாதாரண சமையலே செய்ய வராது, மாடர்ன் சமையல் கத்துக்கிறாளாமா. இது எல்லாத்தையும் பார்த்த ராமாராவ்,
என்ன காந்தம், தலையில கை வச்சு உக்காந்துருக்க?
நான் பெத்த என்னோட மூணு பிள்ளைங்களுக்கும் கிராமத்து பொண்ணுங்களை கட்டி வச்சா நல்லா இருக்கும்னு ஒரே வீட்டை சேர்ந்த மூணு பொண்ணுங்களை கட்டி வச்சோம். நீங்க தானே சொன்னீங்க. ஆனா பாருங்க எப்படி இருக்காங்கன்னு.
இப்ப என்னாச்சு காந்தம், உனக்கு தலைவலியா இருக்கா? இரு, மருமக கிட்ட டீ போட்டு கொண்டு வர சொல்றேன்.
ஆ, சொல்லி பாருங்க. பெரிய மருமக கிட்ட சொன்னா போனை பார்த்துக்கிட்டு பிஸியா இருக்கேன்னு சொல்றா. ரெண்டாவது மருமக மேக்கப் போட்டதை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமே வந்து ஜுரம் வந்துரு போல இருக்கு. மூணாவது மருமக ஏதோ மாடர்ன் சமையலை கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அட என்ன காந்தம் சொல்லிக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் இங்க வாங்க.
இவங்க என்ன இப்படி இருக்காங்க? அப்படியே உன்ன மாதிரியே வந்திருக்காங்க. எல்லாம் உன் புத்தி தான்.
போதும், கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? கிராமத்து பொண்ணுங்க அடக்க ஒடுக்கமா குடும்பத்துக்கு ஏத்தவங்களா இருப்பாங்கன்னு என் பிள்ளைங்களுக்கு கட்டி வச்சேன். ஆனா இவங்க இங்க இருக்கிற பழக்க வழக்கம் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு இங்க இருக்கிறவங்களையும் சேர்த்து கெடுத்துருவாங்களோ அப்படின்னு தோணிக்கிட்டு இருக்கு. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் சூரியகாந்தம் ராத்திரி நேரத்துல தாகம் எடுக்குது அப்படின்னு தண்ணி குடிக்கிறதுக்காக சமையல் அறைக்கு போனவங்க அங்க எதையோ பார்த்து பயந்து ரூமுக்கு வந்துட்டாங்க.
அட என்னாச்சு காந்தம், ஏன் பயந்துட்ட?
சமையலறையில ஏதோ பேய் இருக்குங்க, நான் பார்த்தேங்க. அப்ப அங்க வந்த கோமலி சிரிச்சுக்கிட்டே, அத்த நீங்க பயந்துட்டீங்கல்ல, அது பேய் இல்ல அத்த, நான் தான். என்ன கோமலி இது, எதுக்கு பேய் மாதிரி உக்காந்துக்கிட்டு இருந்த? ஒண்ணுல அத்த, பேய் வீடியோ எடுத்து இன்ஸ்டால போஸ்ட் போடலான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுது, அது பயங்கரமான நீங்களே நான் எடுத்த வீடியோவை பார்த்து இப்படி பயந்துட்டீங்களே, அப்ப நிச்சயமா இன்ஸ்டால போஸ்ட் போட்டா எல்லாரும் அதை பார்த்து ரொம்ப பயப்படுவாங்க. ராமாராவ் அதை கேட்டு சிரிச்சாரு. எந்த ஜென்மத்துல நான் பண்ண பாவமோ, நீங்க மூணு பேர் எனக்கு மருமகளுங்களா வந்திருக்கீங்க. எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழணும் போல ஆசையா இருக்குமா. நீங்க இப்படி ஏதாவது பண்ணி என்னை சீக்கிரமா அனுப்பி வச்சிடாதீங்க, உங்களுக்கு புண்ணியமா போகட்டும். பேய் வீடியோ பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஏதாவது பூத் பங்களாவுக்கு போய் பண்ணு போ. இதுவும் நல்ல யோசனைதான் அத்த அப்படின்னு சொல்லி கோமலி அவ ரூமுக்குள்ள போயிட்டா. என்னங்க இவளுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு ரூமுக்குள்ள போறா? அடுத்த நாள் காலையில, அத்த இத குடிங்க அத்த. என்ன இவ்வளவு பாசமா கொண்டு வந்து குடிங்கன்னு சொல்ற? குடிங்க அத்த, அப்புறமா சொல்றேன். சூரியகாந்தம் அதை குடிச்சிட்டு துப்பிட்டாங்க. என்ன அத்த நல்லா இல்லையா? நல்லா இல்லைன்னா கொஞ்சம் குடிச்சிருங்க, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய பலனும் கிடைக்கும் அத்த. முதல்ல இது என்னன்னு சொல்லு, எதுக்காக என்ன குடிக்க சொல்லிக்கிட்டு இருக்க? இதுல என்னத்தை கலந்து கொண்டு வந்த அத சொல்லு.
ஒண்ணும் இல்ல அத்தை, நம்ம அழகா இருக்கிறதுக்கு என்ன பண்றோம்? மேக்கப் போடுறோம். மேக்கப் போட்டா நாம அழகாயிடுறோம். தினமும் இந்த மாதிரி மேக்கப் போட முடியாதுல்ல, அதான் மேக்கப் பொருள் எல்லாம் சேர்ந்து கலந்து கொண்டு வந்தேன். இது நம்ம குடிச்சிட்டோம்னா அப்புறம் உள்ள இருந்தே அழகாயிடுவோம்ல, அதனாலதான் அப்படி பண்ணேன். அதை தான் உங்களுக்கு குடிக்க சொல்லி கொடுத்துருக்கேன் அத்தை. ஆனா இப்பதான் எனக்கு ஒண்ணு புரியுது. நான் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தேன் பெரிய டாக்டரா வந்திருப்பேன். என்னடி இது, எல்லாரும் இப்படி ஆயிட்டீங்க? அந்த மேக்கப் பவுடர் கலந்த தண்ணிய நீ குடிக்கிறத விட்டுட்டு என்ன வச்சு எதுக்கு ஆராய்ச்சி பண்ற? அது ஒண்ணும் இல்ல அத்தை, உங்களுக்கு கொடுத்தா அதோட பலன் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு நான் இருப்பேன். எனக்கு குடிச்சு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதான் உங்களுக்கு கொடுத்தேன். அதுக்குதான் உங்க அக்கா கோமலி இருக்காளே, வீடியோ எடுத்து அப்புறமா உனக்கு காட்டியிருப்பாளே. ஐயோ, என் உயிர் போயிருந்தா? என்னோட உயிர் போனா பரவாயில்ல, உன்னோட உயிருக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாதுல்ல. எனக்கு கிடைச்ச மருமகளுங்க மாதிரி இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்கவே கூடாது. நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேனோ. அத்தைக்கு என் மேல பாசம் அதிகம். புதுசா ஏதாவது கண்டுபிடிச்சு அத்தை கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி போனா சாந்தினி. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த ராமாராவ் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப மூணாவது மருமக சிரிஷா வந்து, அத்தை இன்னைக்கு சமையல் வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்ன என்னைக்கு இல்லாம புதுசா இன்னைக்கு நீ சமைக்கிறேன்னு சொல்ற? இத்தனை நாளா சமையல் எப்படி பண்றதுன்னு யூடியூப்ல பார்த்தேன். இப்போ கிச்சன்ல போய் சமைக்கலான்னு நினைக்கிறேன். என்னடா ஒருத்தி மட்டும் மிச்சம் இருக்காளேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீயும் ஆராய்ச்சி பண்றியா? பண்ணு பண்ணு, எல்லாரும் ஏதாவது பண்ணி என்னை பரலோகத்துக்கு அனுப்பி வச்சிருங்க. ஏன் அத்தை இப்படிலாம் சொல்றீங்க? இன்னைக்கு நான் சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்க.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவ உயிரோட இருப்பான்னு கேரண்டியே இல்லை. எதுக்குமா இதெல்லாம்? இப்ப இது தேவையா?
என்னங்க மாமா நீங்களும் இருங்க, கொஞ்ச நேரத்துல சமைச்சிட்டு வந்துடுறேன். சிரிஷா சமையல் பண்ணி முடிச்சுட்டு எல்லாரையுமே சாப்பிடுறதுக்காக கூப்பிட்டா. என்ன சமைச்சிருக்க சிரிஷா? இதெல்லாம் பாக்குறதுக்கு விதவிதமா இருக்கு. இதுக்கெல்லாம் பேரு என்னன்னு தெரியுமா? எல்லாரும் மாதிரி நானும் சமைச்சா என்னத்த ஸ்பெஷல் இருக்க போகுது? அதான் கொஞ்சம் வெரைட்டியா சமைச்சு வச்சிருக்கேன். அதான் என்ன வெரைட்டி? எல்லாமே ஆரோக்கியத்துக்கு நல்லதுதான் அத்தை. என் ஆரோக்கியத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம இருந்தா போதுமா, வேற எதுவும் வேண்டாம். அது பாவக்காய் ரைஸு, பாவக்காய் சட்னி, பாவக்காய் ரசம், பாவக்காய் குழம்பு, பாவக்காய் பொரியல், அப்புறம் பாவக்கால ஜூஸும் பண்ணிருக்கேன். கடைசில பாவக்கால கேசரியும் பண்ணிருக்கேன். உனக்கு என்ன பைத்தியமா சிரிஷா? எங்க எல்லாருக்கும் இப்படி சாப்பாடு போட்டு கொல்லலான்னு பாக்குற? நாங்க அப்படி என்னமா பாவம் பண்ணோம்?
ஜெயில இருக்கிற கைதிங்களுக்கு கூட இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்க மாட்டாங்க.
என்னங்க இவங்க கூட நாம வாழ முடியாதுங்க. பேசாம ஏதாவது முதியோர் இல்லத்துக்கு போயிடலாங்க. அங்கேயாவது கடைசி காலத்துல நிம்மதியா வாழ்ந்துட்டு போலாம். மருமகளுங்க ரூபத்துல இந்த வீட்டுல மூணு கண்டம் இருக்குங்க. இந்த மூணு கண்டங்களுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறது பெரிய கஷ்டம். வாங்கங்க போயிடலாம்.
அது என்னமோ உண்மைதான் காந்தம்.
ராமாராவ் அவருடைய மருமகளுங்களை பார்த்து,
அம்மாடி, நான் சொல்றத கேளுங்க. மத்தவங்க கிட்ட பாராட்டு வாங்குறதுக்காக நம்ம குணத்தை நாம மாத்திக்க கூடாது. அப்படி மாத்திக்கிறது நமக்கே கெடுதலாகலாம். பட்டணத்துல இருக்கிறவங்கள பார்த்து நீங்க மாற முயற்சி பண்றீங்க. ஆனா யோசிச்சு பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரிஞ்ச பழக்க வழக்கத்தை அவங்களுக்கு கத்துக் கொடுக்கலான்னு அவங்க உங்களை மட்டமா நினைக்கிறாங்கன்னு நீங்க நினைச்சிட்டீங்க. தயவு செஞ்சு உங்களை மாதிரி நீங்க இருக்க கத்துக்கோங்க.
ராமாராவ் சொன்னதை கேட்டு மூணு பொண்ணுங்களும் சரி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. அடுத்து எதுவுமே புதுசா ட்ரை பண்ணாம அவங்களுடைய பழைய பழக்க வழக்கத்தோடவ அவங்க சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.